வணக்கம். இன்றைய mukkiya seithigal. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வரும் நிலையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் முன்னிலை வகித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு பேருந்துகளின் கட்டணமானது தற்பொழுது உயர்த்தப்பட மாட்டாது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 7 மாநிலங்களில் 13 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தல் வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடியில் வின்பாஸ்ட் மின்சார வாகன உற்பத்தி ஆலை கட்டுமான பணிகளுக்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. ராமேஸ்வரத்தில் கட்டப்பட்டுள்ள பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் மேலும் 1,48,000 பேருக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட உள்ள நிலையில் இன்று அவர்களது வங்கிக் கணக்கில் 1 ரூபாய் செலுத்தி சோதனை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. TNPSC Group 1 முதல்நிலை தேர்வு தமிழ்நாடு முழுவதும் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதாவிற்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை 74% கூடுதலாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து விடுவிக்க கோரிய மனு மீதான உத்தரவை ஒத்திவைக்க கோரி செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ந்த வழக்கை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. ஈரோடு மாவட்ட பொது விநியோக திட்ட குறைதீர் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு காவிரி நீரை திறந்துவிட முடியாது என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஜாமீன் மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் இருந்து காவிரி ஆற்றில் தமிழகத்திற்கு தண்ணீர் விட முடியாது என்று கர்நாடக அரசு தெரிவித்ததற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்று ரேஷன் கார்டு குறைதீர் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வணிக வரித்துறையில் ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய 3 மாதங்களில் 3727 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டியுள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். மகளிர் உரிமைத் தொகையை கேட்டு மேல்முறையீடு செய்தவர்களில் 1,48,000 பேருக்கு வருகின்ற 15ஆம் தேதி முதல் 1000 ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட் ஜூலை 23ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் முக்கிய அம்சங்கள் குறித்து பொருளாதார நிபுணர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆலோசனை நடத்தினார். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
நீட் தேர்வு தொடர்பான வழக்குகளின் விசாரணையை வருகின்ற ஜூலை 18ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். பராமரிப்பு பணியின் காரணமாக திருச்சியிலிருந்து ஹவுரா செல்லும் ரயில்களின் நேரம் ஜூலை 12, 19 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் இதுவரை 25,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் MD, MS முதுநிலை மருத்துவ படிப்புகளில் அரசு மருத்துவர்களுக்கான 50% இடஒதுக்கீடு தொடர்பான அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு மாவட்ட அளவில் தமிழ் கையெழுத்துப் போட்டிகள் நடத்தப்பட்டு ரொக்கப்பரிசு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதில் தமிழகம் தொடர்ந்து தேசிய அளவில் முதலிடத்தில் உள்ளது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நாட்டில் புதிதாக 113 மருத்துவக் கல்லூரிகளை தொடங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் 5 மருத்துவக் கல்லூரிகள் தொடங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.